எங்கள் தாத்தா வந்து காவேரி கூப்பிட்றாங்க. அம்மா காவேரி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா காலையிலே கூப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா எனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணம் வேறு இருக்குது, அவங்க ரொம்ப சொந்தக்காரவங்க, நீயும் விஜயும் போயிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்க, உடனே ஏன் தாத்தா நீங்களும் பாட்டியும் போகலையான்னு கேட்க, பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாம்மா, அதனால் அவள் வரலன்னு சொல்கிறா, வேணும்னா நான் வேணால் உன் கூட வர்றேன், நீயும் வந்தீன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, நான் மட்டும் எப்படி தாத்தா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜயும் கூட்டிகிட்டு போகலாமா, விஜய்கிட்ட கேளு, அவனுக்கு எதுவும் வேலை இருக்கா என்னென்னு கேளுன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நம்ம போய்தான் ஆகணுமான்னு கேட்க, ஆமாம்மா கண்டிப்பாக போய் தான் ஆகணும், அவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா உனக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா இல்லை, நீங்களே இவ்வளோ சொல்லும்போது வராமல் இருந்தால் நல்லா இருக்காது தாத்தா, கண்டிப்பாக நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட போய் ரூமில் கேட்குறாங்க. ஏங்க ஏதோ ஒரு சொந்தக்காரவங்க கல்யாணமா கண்டிப்பாக போகணுன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வரீங்களான்னு கேட்குறாங்கன்னு கேட்க, ஐயய்யா இப்படிலாம் நான் போனதே இல்லை, என்ன காவேரி தாத்தா பாட்டியும் தானே இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போவாங்க, திடீர்னு என்ன தாத்தா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, பாட்டிக்கு உடம்பு சரியில்லையாங்க, அவங்களால கிளம்ப முடியாதுன்னு சொல்கிறாங்களாம், அதனால் உங்களை போயிட்டு வர சொல்கிறாங்க, கூடையும் என்னையே அப்படின்னு சொல்ல, கூடையும் உன்னையவா அப்படின்னு கேட்க, அதுக்கேங்க இப்படி கத்துறீங்க, நீ வேணால் போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னாங்க, வேணும்னா தாத்தாவும் நம்ம கூட வர்றேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாத்தாவே போயிட்டு வந்துடலாமே, அவங்க ஃபேமிலியோடு வர சொன்னாங்களாம், அதனால தாங்க அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தா வந்துடுறாரு. என்னப்பா விஜய் போயிட்டு வரீங்களா ரெண்டு பேருன்னு கேட்க, என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, நான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் வரவே மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் இப்படியே இருந்தால் எங்கள் காலத்துக்கு அப்புறம் தான் நீ தானே நம்ம சொந்தக்காரங்களோடலாம் பேசணும் எல்லாம் பண்ணணும், காவேரியும் இப்போ இருந்தே பழகுனா தானே இவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரவங்கன்னு தெரியும், இப்படியே ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் பசங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு நல்லது கெட்டது இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, உடனே காவேரி என்னடா இவர் பசங்க அது இதுன்னு பேரன் பேத்தி வர போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்குறாங்க. தாத்தா இனிமே வர்ற ட்ரெண்டுக்கு இந்த மாதிரி கல்யாணம் அப்படிலாம் இருக்காது, ஃபாரினில் மாதிரி ஒரு ரிங்குலேயே வந்து எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க தாத்தா, அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் நம்ம கலாச்சாரம்லாம் விட்டு போயிடக்கூடாது, நீ கண்டிப்பாக போகணும், நானும் வேணா உன் கூட வர்றேன், நீ சொல்லு, நீ வர்றதா இருந்தால் நானும் வர்றேன், இல்லைன்னா அந்த சொந்தக்காரவங்க ஏதாவது நினச்சிக்கிறட்டும், இந்த குடும்பம் இப்படி தான் போல், என்ன பத்திரிக்கை கொடுத்தாலும் வரமாட்டாங்க போல், கொஞ்சம் கூட நம்மளை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறட்டும், இவங்க பணக்காரங்க அதனால் நம்மளை மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜயும் உடனே ஏதாவது சொல்லுவீங்களே, சரி சரி நான் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ போயிட்டு வாரியா அப்போ காவேரி அப்படின்னு கேட்க, சரி இந்த இவளையும் கூட்டிகிட்டு போகிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அம்மா நீ வேற ஏம்மா படுத்துகிற, போய் ரெடி ஆகு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் சரி சரி அப்போ நானும் போய் ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டு போக, தாத்தா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற நீங்களே போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்ல, உடனே எப்பா நான் உங்கள் ரெண்டு பேரோடையும் வர்றதை நினச்சி தான் சந்தோஷப்படுறேன், இதுவரை நம்ம மூணு பேரும் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனது இல்லைல்ல அதான் அப்படின்னு சொல்ல, இங்கே ராகினி எல்லாத்தையும் நின்று கேட்டுட்ருக்காங்க.
இந்த கிழவன் எப்போ பார்த்தாலும் காவேரி காவேரி விஜய்ன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்ருக்காரு. ஏன் அஜயும் நம்மளையும் கூட்டிகிட்டு போனால் தான் என்ன, அப்போ நம்ம இந்த குடும்பம் இல்லையோ, ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அஜய்கிட்ட போயிட்டு, ஏங்க அவங்களுக்கு ஒன்று தெரியுமா, இப்படி விஜய் காவேரி தாத்தா 3 பேரும் ஏதோ வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களாம். என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, ஏதோ ஒரு கல்யாணமா, அது உங்கள் சொந்தக்காரங்களோட கல்யாணமாமே, அங்கே போகிறாங்களாம் அப்படின்னு சொல்ல, அவர் அஜய் பாட்டுக்கு சரி அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இங்கே ராகினியும், ஏங்க உங்களுக்கு ஒன்றுமே தோணாதா, என்ன இப்படி அசால்ட்டாக சொல்கிறீங்க, அவங்கெல்லாம் மட்டும் இப்படி போகிறாங்க, நம்மளையும் கூட்டிகிட்டு போனால் தான் என்ன, இப்போ நீ அங்கே போய் என்ன ஆக போகுது, அங்கே யாரையாவது உனக்கு தெரியுமா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது, ரொம்ப போரிங்காக இருக்கும், உனக்கு தெரியாது ராகினி எங்கள் சொந்தக்காரங்களெல்லாம் பற்றி அப்படின்னு சொல்ல, அதுக்காக அப்போ ஏன் காவேரி விஜயை மட்டும் கூட்டிகிட்டு போகணும், நீங்களும் அவரோட பேரன் தானே, உங்களையும் ஒரு வார்த்தைக்காவது நீயும் அஜயும் வாங்கலேமான்னு சொல்லலாம்ல உங்கள் தாத்தா, எப்போ பார்த்தாலும் Vijaykavery Vijaykavery தானே அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்றாங்க. உடனே காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் பார்க்குறாரு ராகினியை. உடனே என்னையவே பாருங்கள், அவங்கள வச்சுக்கிட்டு என்ன தான் செய்கிறதுன்னு தெரியலைன்னு இவங்க பேசாமல் போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி வந்து ஒரு அழகான சாரீ எடுத்து கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் போடாமல் இருக்காங்க. விஜய் குளிச்சுட்டு வந்து, ஏய் காவேரி என்ன ஜுவல்ஸ்லாம் எதுவும் போடாமல் இருக்கா அப்படின்னு கேட்க, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து போடு, ஏங்க அதெல்லாம் கண்டிப்பாக போட்டு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக போடத்தான் செய்யணும் போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு விட்ருக்கா. எங்கள் விஜய் இங்கே பாரு, இது பிறண்டு போய் கிடக்கு பாரு, இது நான் மாட்டி விட்றேன் உனக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செயினோட இதை எடுத்து இவர் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டி விட்டுட்ருக்காரு. அதை பார்த்துட்டு அப்படியே காவேரி வந்து அப்படியே ரசிக்கிறாங்க விஜயை கண்ணாடியில். இங்கே பாரு பெர்ஃபெக்டாக இருக்குது, இப்போ தான் ஒரு இது மாட்ட கூட உனக்கு தெரியலை அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி வந்து விஜயை பார்க்க, விஜய் கேட்குறாரு ஏன் அப்படி பார்க்குற அப்படின்னு கேட்க, இப்போல்லாம் நீங்கள் வர வர மாறிக்கிட்டே இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்ல, என்ன மாறிக்கிட்டே இருக்காங்க, இல்லை என்னிட்ட இப்போல்லாம் சண்டை போடுறதே இல்லை, வேணும்னா இப்போ சண்டை போடவா அப்படின்னு கேட்குறாரு விஜய். வேணாம்ப்பா, நான் அந்த பழைய விஜயெல்லாம் பார்க்க விரும்பலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே தாத்தா உள்ளே வந்துடுறாங்க. என்னப்பா வரலாமா அப்படின்னு கேட்க, தாத்தா வாங்க தாத்தா, என்ன தாத்தா எங்கள் ரூம்குள்ளே வர்றதுக்கு நீங்கள் பெர்மிஷன்லாம் கேட்டுட்ருக்கீங்க? ஆமாம், பொண்டாட்டி புருஷன் ரூம்குள்ளே வர்றதுக்கு நான் பெர்மிஷன்லாம் கேட்கணும்லப்பா, நீ பெருந்தன்மையாக கேட்க வேணான்னு சொல்கிற, ஆனால் என் பேரன் அப்படி நினப்பானா, அவன் என்னைய திட்டிகிட்டு இருப்பான், இந்த கிழவனுக்கு கொஞ்சம் கூட இது இல்லை, நம்மளை தனியாக கூட விட மாட்றாங்கன்னு சொல்லிட்டு என்னைய தானே திட்டுவான் அப்படின்னு சொல்ல, தாத்தா இதெல்லாம் ஓவர் தாத்தா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியும் ஏதாவது பேசிகிட்டு இருந்திருப்பீங்க, இடையில நான் அப்படி கரடி மாதிரி வந்தால் உங்களுக்கு கடுப்பாக தானே செய்யும் அப்படின்னு சொல்ல, தாத்தா அப்படிலாம் இல்லை, அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் ஏன் தான் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதுக்கே மேக்ஸிமம் டைம் ஒதுக்குறீங்கன்னு தெரியலை. சரி என்னம்மா காவேரி கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்க, உடனே கிளம்பியாச்சு தாத்தான்னு திரும்புகிறாங்க. என் பேத்தியை பாருடா எப்படி அழகாக இருக்கான்னு சொல்ல, தாத்தா போதும் தாத்தா, அவள் ஏற்கனவே வந்து அப்படியே தன்னை ஒரு உலகழகி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி வச்சுருக்கான். இதில் நீங்கள் வேற இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, என் பேத்திக்கு என்னடா குறைச்ச, உலகழகியே வந்து என் பேத்தி முன்னாடி நின்றாலும் என் பேத்தி தான்டா அழகு அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரி thank you thank you தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ காவேரி தாத்தாக்கு எவ்வளோ கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஹலோ தாத்தா உண்மையை தானே சொல்கிறாரு, இதுக்கு நாங்கள் வந்து இது வேற கொடுக்கணுமா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் அஜய் வெளியே வந்து பார்க்குறாரு. என்ன தாத்தா எங்கேயோ கிளம்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அஜய் நாங்கள் எல்லோரும் கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி ஏன் எங்களை மட்டும் கூப்பிடல அப்படின்னு சொல்ல, உடனே நீ இப்போ தானம்மா உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அதை இப்போ நீ வெளியே வர வேணாம், அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் காவேரி விஜய் கல்யாணம் அப்படி இல்லை, எல்லாரும் மறந்துருப்பாங்க, அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன், இன்னொரு ஃபங்க்ஷன் அப்போ உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேன், என்னம்மா நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்ல, அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை திருப்புறாங்க அந்த ராகினி. உடனே காவேரி பார்க்குறாங்க, இது ஒரு விஷயம்னு இதை வந்து கேட்டுட்ருக்காளே இவ, வேணும்னா நீ வந்துட்டு போயிட்டு வா ஏன் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. காவேரியுமே நான் எங்கேயுமே கூட்டிகிட்டு போனதில்லம்மா, இதுதான் மொதல் ஃபங்க்ஷன், இப்போ தான் போய் இந்த விஜயோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியே வைக்க போகிறேன், எல்லாருமே காவேரியை பார்ப்பாங்க இன்னைக்கு, அதனால தான் காவேரியை நல்லா அழகாகவே கிளம்ப சொன்னேன், காவேரியை பாரும்மா ரொம்ப அழகாக இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகினிகிட்ட சொல்ல, ஆமாம் ஆமாம் ரொம்ப தான் அழகு வடியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி நிற்க, அப்போ தான் காவேரி யோசிக்கிறாங்க, இன்னும் நாம் இருக்க போகிறது ஒரு 6 மாதமோ 7 மாதமோ, ஆனால் இப்படி நம்மளை போய் எல்லாருக்கிட்டையும் விஜயோட ஒய்ஃப் ஒய்ஃப்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் நம்ம பிரிஞ்சதுக்கப்புறம் எங்கேயாவது அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா இது வேறு பிரச்சனையாகுமே, எங்கே விஜயை காணோம், விஜய் நீ பிரிஞ்சிட்டியாமே அப்படி இப்படின்னு, இதுவரை நம்மளை யாருக்குமே அவ்வளோவா தெரியாது, வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இதுக்கப்புறம் நம்ம போய் எல்லாருக்கிட்டையும் போய் ஐயோ நம்மளை போய் இன்ட்ரடியூஸ் பண்ணால் என்ன ஆகுதுன்னு மூஞ்சியே வாடி போயிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தா சரி நீங்கள் கொஞ்சம் கிளம்பி வெளியே வாங்க, நான் அதுக்குள்ளே அந்த ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே போயிடுறாரு. உடனே காவேரியோட ஃபேஸே மாறி அப்படியே டல்லாகிடுது. என்ன காவேரி கிளம்பிட்டீங்களா, வா வெளியே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை விஜய் நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிற, வரலையா, தாத்தா பார்த்தில இப்போ தானே உன்னை பார்த்துட்டு போகிறாரு, கிளம்பிட்டு நீ வரலைன்னு சொன்னால் என்ன நினப்பார் அவர், எந்திரி ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே இல்லைங்க நான் வரலைங்க, இது சரியாக வராதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சரியாக வராது, என்ன நீ சொல்லிகிட்டு இருக்க, நீ முதல்ல கிளம்பு வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தவனை வா வான்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நீ சொல்லியிருந்தா நானுமே வந்து கிளம்பியிருக்க மாட்டேன்ல, ஏன் அப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி இல்லைங்க உங்களுக்கு புரியுதா புரியலையா, ஏங்க அப்படி பண்ணுறீங்க, நான் வரலங்க, தாத்தாட்ட ஏதாவது நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன், தாத்தா நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, தாத்தாட்ட எனக்கு வயிற்று வலி அது இதுன்னு ஏதாவது சொல்லிக்கிறேங்க, நீங்கள் மட்டும் தாத்தாவோட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நீ என்ன காரணத்துக்காக இப்போ வரமாட்டேன்னு சொல்கிற, நீ வரவேன்னு சொல்லி நான் பாரு, நீ கட்டியிருக்கிற சாரீக்கு மேட்சிங்காக நான் சட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டேன் இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அப்போ தான் பார்க்குறாங்க, இவங்க சாரீக்கு மேட்சிங்காக விஜய் வந்து ஷர்ட்லாம் தேடி போட்டுட்டு நிற்கிறாரு. ஓ அதான் சார் இவ்வளோ நேரம் போட்டு இங்கே எல்லாத்தையும் கலைச்சி போட்டுக்கிட்டு இருந்தீங்களா, அது சரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சரி இப்போ என்ன, எதுக்கு நீ வரமாட்டேன்னு சொல்கிற, அதையெல்லாம் விடு, இப்போ நீ எதுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறேன்னு கேட்க, இல்லைங்க உங்களுக்கு புரியுதா, இப்போ நான் காவேரி அவங்களோட ஒய்ஃப்னு எத்தனை பேருக்கு தெரியும், ஆஃபீஸில் கொஞ்சம் பேருக்கு தெரியும், அதே மாதிரி வீட்டில் கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஆஃபீஸ்க்கு நான் இனிமேல் வரலைன்னா கூட அங்கேருந்து யாரும் என்னை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க, ஏன் வரமாட்டீங்கன்னு. ஆனால் இப்போ உங்கள் சொந்தக்காரவங்ககிட்டலாம் போய் இந்த மாதிரி இதுதான் என் ஒய்ஃபு, இதுதான் என் பேரனோட ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு தாத்தாவும் நீங்களும் சொன்னீங்கன்னா எல்லாரும் என்னைய பார்த்துருவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு முக்கியமாக எத்தனை பேர் வருவாங்க, அதில் எத்தனை பேர் உங்கள் சொந்தக்காரவங்களா இருப்பாங்க, அவங்க ஃபுல்லாக என்னைய பார்த்துருவாங்களே அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க பார்த்தா உனக்கு என்ன, உன்கிட்ட வந்து என்ன கேட்க போகிறாங்க, இது என்ன ரொம்ப கொடுமையாக இருக்கே, என்ன நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஏங்க உங்களுக்கு புரியுதா இல்லையா, நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், 7 மாதம் தான் இன்னும் இருக்குது, அதுக்கப்புறம் நான் பிரிஞ்சு வேறு இடத்துக்கு போயிட்டேன்னாலோ இல்லை இதே சென்னையில் நான் இருந்தேனாவோ யார் கண்ணிலையாவது நான் படுவேன். அவங்கெல்லாம் வந்து எங்கேப்பா விஜய் எங்கே, விஜய் நீயும் பிரிஞ்சிட்டிங்களாமே, விஜய் நீயும் இப்படி அங்கே போயிட்டீங்களாமே இங்கே போயிட்டீங்களாமேன்னு ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரிஞ்சிட்டிங்களாமே பிரிஞ்சிட்டிங்களாமேன்னே கேட்டு கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணுவாங்கங்க. அதே மாதிரி நம்ம பிரிஞ்ச விஷயம் தெரியாமல் கூட எங்கே விஜய் ஏன் இப்போல்லாம் வர்றதில்ல அப்படி இப்படின்னு ஏதாவது நம்ம குடும்ப விஷயமா ஏதாவது கேட்டு என்னை கொல்லுவாங்க. நான் அதுலேருந்து மீண்டே வர முடியாது. நினச்சி பாருங்கள், நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு கேட்க விஜய் அப்படியே பெட்டில் உட்காந்துடுறாரு. இந்த அளவுக்கு நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்ட்டு உடனே விஜய் வந்து அப்படியே பேசாமல் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, நான் சொல்கிறது கரெக்டு தானே, இப்போ போய் என்னை எல்லாட்டையும் நீங்கள் காமிச்சிங்கன்னா எப்படியும் கொஞ்சம் பேரோட மனசில் நான் பதிஞ்சிருவேன். எங்கேயாவது நான் போனேன்னா இது உங்களுக்கும் தொந்தரவு எனக்கும் தொந்தரவு தானே, அதை தான் நான் சரி வேணான்னு அவாய்ட் பண்ண பார்க்குறேன். வேணா ராகினியை வேணால் கூட்டிகிட்டு போங்க, ராகினியை அஜய்ன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் ராகினி வந்து அந்த வீட்டில் எப்போவுமே இருக்க போகிறான், அந்த வீட்டில் ஒருத்தி, ஆனால் நான் அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே பாவமாக கேட்குறாங்க. கேட்கவும் விஜய் பார்க்குறாரு. விஜய் பார்த்துட்டு இவ சொல்கிறது உண்மை தானே, இவ இன்னும் கொஞ்ச நாளில் போயிடுவான், அவள் இப்படி யோசிக்கிறது கரெக்டு தானே, அவளுக்கு போனதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, கரெக்டு தானேன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க. அப்போ தாத்தா வந்து என்ன கிளம்பலையா, என்ன காவேரி இன்னும் மேக்கப் முடியலையான்னு கேட்க, உடனே இல்லை தாத்தா நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா என்னாச்சு, இந்த விஜய் எதுவும் சொன்னானா, ஏய் விஜய் என்னடா சொன்ன என் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா நான் எதுவும் சொல்லலை, அவளாக தான் வரலைன்னு சொல்லிட்டு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாருங்கள் அவள் சாரிக்கு மேட்சான ஷர்ட்லாம் போட்டுகிட்டு இருக்கேன், அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை வயிறு வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல, அவள் யாருமே போக வேணாம், நீயும் போக வேணாம் நானும் போகல அப்படின்னு நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஷர்ட்டை கழட்ட போகிறாங்க. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, சரி நம்மளால் தாத்தா எவ்வளோ சந்தோஷமாக கிளம்புனாரு, இப்போ இவருமே வந்து சட்டையெல்லாம் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் கழட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு, தாத்தா எனக்கு பரவாயில்ல இப்போ நம்ம போகலாம், போகும்போது ஏதாவது சோடா ஏதாவது வாங்கி குடிச்சிக்கலாம், எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாத்தியாடா என் பேத்தியை இப்படி நம்மளோட சந்தோஷம் இப்படி எல்லாராலையும் போகுதே, நம்மளால் எல்லாரோட சந்தோஷமும் போகுதே அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறா பாரு, அதுதான் என் பேத்தி வா காவேரி உனக்கு ஒன்றும் செய்யாது வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அதை பார்த்துட்டு இங்கே விஜய் வந்து பார்க்குறாங்க காவேரியோட முகத்தையே. ஏன் அப்படி பண்ணங்கிற மாதிரி கையை வச்சு கேட்குறாரு. உடனே காவேரியும் அதெல்லாம் எல்லாம் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு கண்ணை இப்படி பொத்தி மூடுறாங்க. உடனே சரி அவளுக்கும் விருப்பம்தான் போலன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணத்தில் எல்லாமே தெரிஞ்சவங்க வர்றாங்க. ஏ விஜய் உன்னை சின்ன பையனில் பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொந்தக்காரவங்க வந்து விஜயோட கன்னத்தை பிடிக்கிறதும் இப்படியுமா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு செம்மையாக கோவம் வருது. இந்த அம்மா என்ன வந்து உங்கள் கன்னத்தை பிடிக்கிறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல உடனே ஏ விஜய் உனக்கு இவ்வளோ ஞாபகம் இருக்கா, இவ தான் உன் சின்ன பிள்ளையில உன் கூட விளாண்டுட்டு திரிவா, என் பொண்ணு ஸ்வேதா உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏ ஸ்வேதா உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு எப்படி ஞாபகம் இல்லாமல் இருக்கும், நானும் விஜயும் தானே ஒன்றா விளாடுவோம், நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் கூட வீட்டில் இருக்கு இன்னும் அப்படியே, இன்னும் அதே மாதிரியே நீ க்யூட்டாக அழகாக இருக்கியே விஜய்ன்னு சொல்ல உடனே விஜய்க்கும் ஞாபகம் வருது. ஆமாம் ஸ்வேதால எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு கேட்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி வேற ஒரு பொண்ணை இப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, இதான் உன் ஒய்ஃபா, நான் நினச்ச அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் ரொம்ப ஓவராக போகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரிக்கு காண்டாகுது. இது யாருடா இது புதுசாக இருக்குது இப்படி ஸ்வேதான் வந்து நின்றுட்டுருக்கா, இவரும் வளைஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்ல இங்கே காவேரி கடுப்பாகிறத பார்த்துட்டு விஜய் கூட கொஞ்சம் ஸ்வேதாவோட ரொம்பவே சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. அப்புறம் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அடித்து சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்காரு. உடனே இவர் அடிச்சு அடித்து பேசவும் காவேரி எட்டி விஜயோட கையை பிடிச்சிட்டு அடிச்சுலாம் பேச வேணாம், நீங்கள் வந்து நார்மலாகவே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு சொல்லுது, ஏய் நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நானும் விஜயும் சின்ன பிள்ளையில ரொம்ப க்ளோஸ் தெரியுமா, எங்கள் ரெண்டு பேரையும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எங்கள் வீட்டிலலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லியாக நான் வந்து வெளியில் கொஞ்சம் வந்துட்டோம் நாங்கள், அந்த இடத்த இவங்களுமே காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் விஜயும் டச்லேயே இல்லை, டச்சில் இருந்திருந்தோன்னு இவன் அவன் உன்னைய ஒன்றும் லவ் பண்ணியிருக்கவே மாட்டான், என்னைய தான் கல்யாணம் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அதுதான் இல்லைன்னு ஆயிடுச்சுல மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கடுப்பாகி கேட்குறாங்க. உடனே விஜய் வாக்கிலே சிரிச்சிட்டு நிற்கிறாரு. என்ன காவேரிக்கு இப்படி கோவம் வருது, ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்ல, ஏய் காவேரி இப்படி ஏன் பேசுகிற, அவள் எனக்கு சின்ன வயசு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, சின்ன வயசில் தானே ஃப்ரெண்டு, இப்போ ஒன்றும் இல்லைல்ல, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவள்கிட்ட கொஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க உங்களை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா ஸ்வேதா நீ கிளம்புமா, என் பொண்டாட்டிக்கு கோவம் வந்துருச்சு நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்ல, ஏய் விஜய் உன் பொண்டாட்டிக்காக இப்போ என்னையவே நீ கிளம்புன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் பொண்டாட்டி தான் ஃபஸ்ட்டு மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. உடனே இந்த ஸ்வேதாக்கு அப்படியே மூஞ்சி அப்படியே தொங்கி போயிடுது. இருந்தாலும் நீ ரொம்ப ஓவர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளி போயிடுறாங்க. சரியான ஆளாக இருப்பா போல், யார்டா கிடப்புன்னு இருப்பா போலன்னு சொல்லிட்டு திட்ட, ஏ அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான்ப்பா, நீ போட்டு இப்படி திட்டுற அப்படின்னு சொல்ல, உடனே முதல்ல இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போய் நின்றுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் வந்து விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் உன்னோட ஒய்ஃபா, நல்லா அழகாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவங்க சிரிக்கிறாங்க. நல்லா மூக்கு மூலியமாக அழகாக தான் பிடிச்சிருக்க, இதுக்காக தான் இத்தனை நாளாக கல்யாணம் பண்ணுமே வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தியா? எத்தனை பொண்ணை கூட்டிகிட்டு வந்து காட்டினோம், அப்போல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இப்படி பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்க. அப்போ நாங்கள் கூட்டிகிட்டு வந்த பொண்ணெல்லாம் உனக்கு பிடிக்கல அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்த பொண்ணை விட இந்த பொண்ணு ரொம்ப அழகாக தான்டா இருக்குது விஜய், உன்னோட செலெக்ஷன் சூப்பர் தான் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்குமே, அந்த ஸ்வேதா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி கடுப்பானா இப்போ என்னமோ சிரிச்சிட்டு நிற்கிற அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்படி தான் பாஸ், உண்மையை சொல்லும்போதே இப்படிலாம் வந்து சிரிக்க தான் செய்வான் அந்த காவேரி அப்படின்னு சொல்ல, ஓ உங்களை அழகாக இருக்குன்னு சொன்னால் உண்மை, சரி சரி நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே காவேரி வந்து சிரிக்கிறாங்க. நல்லபடியாக அந்த கல்யாணமும் முடிஞ்சு எல்லோரும் வீடு திரும்புகிற நேரத்தில் காவேரி கையில் நிறையா வந்து திங்ஸ்லாம் கொடுத்து சொந்தக்காரவங்க அனுப்பி வைக்கிறாங்க. விஜய் நல்லா பார்த்துக்கம்மா, நாங்கள் வீட்டுக்கு எப்போ வேணாலும் வருவோம், விஜய் வந்து நல்லா பார்த்துக்கணும், விஜய் வந்து நல்ல பையன், உனக்கு கிடைச்சதுக்குன்னு கொடுத்து வச்சுருக்கணும், விஜய் மாதிரி ஒரு பையன் எனக்கெலாம் கிடைக்க மாட்டானான்னு சொல்லிட்டு என் பொண்ணுனா ஏங்கிட்டு இருக்கா, நீ வந்து நல்லா பார்த்துக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி நீ சத்தமாக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஓகே ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே தாத்தா விஜய் காவேரி எல்லோரும் காரில் வந்துட்டுருக்காங்க. என்னம்மா நல்லா இருந்துச்சா ஃபங்க்ஷன்னு கேட்க, சூப்பராக இருந்துச்சு தாத்தா, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், அதுலேயும் விஜய் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணார் அப்படின்னு சொல்ல, ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, அதான் யாரோ ஸ்வேதாவாமே தாத்தா, அவர் பேசிட்டு அந்த இடத்த விட்டு நகலவே இல்லை உங்கள் பேரன், என்னமோ சின்ன வயசு ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்ல, அதாம்மா அது சின்ன வயசில் இந்த விஜயும் ஸ்வேதாவும் கல்யாணம்லாம் பண்ணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினச்சிட்டு இருந்தோம், விஜய் வந்து அந்த வீட்டை விட்டு வரவே மாட்டான், எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணு கூடயே ஒட்டிக்கிட்டே திரிவாம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க கொஞ்ச நாளில் வேறு இடத்துக்கு மாறிட்டாங்க, நாங்களும் இங்கிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட டச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி வாலிப வயசு காதல் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்க, உடனே இங்கே விஜயும் தாத்தாவும் சிரிக்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, தாத்தா பேசாமல் இருங்க தாத்தா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவன் மைண்டில் வச்சுக்கிட்டு நைட்டு வந்து என்கிட்ட ஏதாவது கேட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, அப்படி தான்ப்பா இருக்கணும், இப்போ கல்யாணியவே எடுத்துக்க, என்னோடய முறை பொண்ணுங்கள்லாம் யாராவது வந்து பேசிட்டா போதும், இந்த வயசுலேயே அவளுக்கு கோவம் வந்துடும், புருஷன் பொண்டாட்டினா அப்படி தான், தனக்கான பொருள் வேறு யாருக்காவது பிடிச்சிட்டா கூட போதும் அவங்கள சுத்தமாக பிடிக்காம போயிடும், அதனால தான் காவேரி உங்ககிட்ட அப்படி பண்ணுறா, அவளுக்கு ரொம்ப பிடிச்ச உன்னைய வேற ஒருத்தவங்களோட இப்படி சொல்லவும் அவளால் தாங்கிக்க முடியலை அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து காவேரிட்ட அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி திரு திருன்னு முழிக்க, இது கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறதையே இந்த காவேரி மறந்து இவர் மேலே பொசசிவாக கத்திட்டு இருக்கிறத நினச்சி பார்த்து, ஆமாம் நம்ம ஏன் அவர் மேலே இப்படி இதாகிறோம், அந்த பொண்ணு வந்து பேசினா நம்மளுக்கு என்ன, ஏன் அப்படி நம்ம ஒரு மாதிரி ஆகிறோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க.